அருமருந்து ஆலவாயில் அப்பனே அருள் செய்வாயே. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, முருகனுக்கு.
நாடு நாடு மகாநாடு மகாகரம் பொருந்திய எரிதலப்படி கிராமத்திலே வாசம் செய்து வருகின்றார். தாய் தந்தையாகிய சோதா கவுண்டர் ராஜம்மாள் மீது கொண்டாடப்பட்டு பட்டியல் தொட்டில் பால்பானை பெற்று கழித்து அருள்போல் என்று ஒன்று விட்டு அச்சாமே. மாநாடு மாகாணம் பொருந்திய எரிதலப்படி கிராமத்திலே வாசம் செய்து வருகின்றார். நடராஜன் தலா அவர் கையினால் கொடுக்கப்பட்ட யாரார் தர்ப்பணம் என்றால் ஆழ்ந்து வைகுண்டம் மாமியா மாமனார் மாணிக்க கவுண்டர் ரோஜிகர் அம்மாள் மீது கொண்டாடப்பட்டு பட்டியலும் தொட்டிலும் பால் பானை பெருத்து ஆள் போல் தலைத்து அருள் போல் வென்று ஒன்று விட்டு விட்டு அச்சாம இருக்கணும்.
ஆகி நின்ற அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு,
அரோகரா அரோகரா அரோகரா.
முருகனுக்கு.
பூஜ்யம். நாட்டு நாடு மகாநாடு மகாகணம் பொருந்திய குரும்பேரி மாநகரில் வாசம் செய்து வரக்கூடிய வசந்த் திவ்யா அவர் கையினால் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் யாரார் தர்ப்பணம் என்றால் அவர் இஷ்ட தேவதையாக வரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பேரில் கொண்டாடப்பட்டு பட்டியலும் தொட்டிலும் அடியாத பால் பானை பெருத்து பால் போல் தலைத்து அருகு போல் வேறு ஓடி ஒன்று கூடி ஒன்று அச்சயமா இருக்கும்.
கண்ணா கண்ணா கமல கண்ணா பிருந்தாவனோரா
கண்ணா கண்ணா கமல கண்ணா பிருந்தாவனோ ராதே.
வந்தாவனமுராதே நந்தவனமுராதே.
பிருந்தாவனமும் ராதே நந்தவனமும் ராதே.
கண்ணா கண்ணா கமல கண்ணா பிருந்தாவனோரா
கண்ணா கமல கண்ணா பிருந்தாவனோ ராதே. பிருந்தாவனமும் ராதே நந்தவனமும் ராதே. பிருந்தாவனமும் ராதே நந்தவனமும் ராதே. கோவிந்தா.
எத்தனை தூரம்
கோயிலும் தெரியுதே கோபுரம் மறையுதே.
எத்தனை தூரம்
எத்தனை தூரம்
எத்தனை தூரம் ராமா ஹரியே பண்டரிபுரமே.
எத்தனை தூரமோ ராமா ஹரியே பண்டரிபுரமே.
ரமண கோவிந்தா, ஆஞ்சநேயர் வர்ற கோவிந்தா, பஜனே சங்கீர்த்தனம் கோவிந்தா.
மாதவா கோபாலா கேசவா கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா யாதவ வம்சா யதுகுல சந்திரா ஆராதனை வந்தனை செய்வா தினமே. ஏ வாசுதேவா எங்கள் இதயத்தில் நீவா, ஏ வாசுதேவா எங்கள் இதயத்தில் நீவா, அக இருளை நீக்கி ஆன்ம ஒளி தரவா, அக இருளை நீக்கி ஆன்ம ஒளி தரவா. நாராயண கோவிந்தா, ஆஞ்சநேயர் வரத கோவிந்தா, ராமநாமம் சங்கீர்த்தனம் கோவிந்தா. விட்டல விட்டல மாவும் பலாவும் கொய்யாவும் தென் புரிந்திட மதுவனமே பிருந்தாவனமே. மாவும் பலாவும் கொய்யாவும் இசைகள் பாடும் குளிர்வனமே பிருந்தாவனமே. வண்டினங்கள் மதுவை உண்டு இசைகள் பாடும் மதுவனமே பிருந்தாவனமே. வண்டினங்கள் மதுவை உண்டு இசைகள் பாடும் மதுவனமே பிருந்தாவனமே.
வண்டினங்கள் மது உண்டு இசைகள் பாடும் மதுவனமே பிருந்தாவனமே.
சாது சத்தகர்கள் எப்போதும் தனித்திருக்கும் தவவனமே பிருந்தாவனமே.
சாது
சாது
சாது சக்கரங்கள் எப்போது வசித்திருக்கும் தவனமே
சாது சச்சரங்கள் எப்போதும் வசித்திருக்கும் தவக்கணமே பிருந்தாவனமே.
சாது சக்கரங்கள் எப்போது வசித்திருக்கும் தவனமே பிருந்தாவனமே.
ராமம் ராமம் ராம பஜன் ராமன மாதவ கோவிந்தா.
ராம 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 பஜன் ராம மாதவ கோவிந்தம்.
ராமம் ராமம் ராம பஜன் ராமன மாதவ கோவிந்தா.
ராமம் ராமம் ராம பஜன் ராமண மாதவ கோவிந்தம்.
ராமன மாதவ கோவிந்தம் ராமன மாதவ கோவிந்தா.
ராமண மாதவ கோவிந்தம் ராவண மாதவ கோவிந்தம்.
சீதா மாதவ கோவிந்தம் சீதா மாதவ கோவிந்தா. ராமன மாதவ கோவிந்தம் ராமன மாதவ கோவிந்தா. சீதா மாதவ கோவிந்தம் சீதா மாதவ கோவிந்தா. சீதா மாதவ கோவிந்தம் சீதா மாதவ கோவிந்தா. நாராயண கோவிந்தா கோவிந்தா. மஞ்சனேர் வரத கோவிந்தா கோவிந்தா. ராமநாமம் சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீராமச்சந்திர.
டேய், எப்படின்னா மெய்க்கிறா மெய்க்கிறா.